ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice day. Welcome back to our channel. எல்லோரும் நீங்கள் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே வந்து ஒரு இனி நல்லா இருக்கும், சரிங்களா? இன்றைக்கி வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னுடைய லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொன்னதுலேருந்து நான் வந்து வெளியிலேருந்து வாங்கி சாப்பிட்றதே விட்டுட்டேன். வீட்லேயே தான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக சாப்பிட போகிறோம், ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம், சரிங்களா? நான் எப்பவுமே ஃபாஸ்ட்டாக சாப்பிட்ருக்கேன், ஆனால் வந்து ஃபுல்லாக வந்து நான் கம்ப்ளீட் பண்ணதில்லை. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாக சாப்பிட போகிறேன். என்ன அப்படின்னு நான் லஞ்ச் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, வெஜ்ஜு தான், சரிங்களா? பார்த்தீங்களா, White Rice, அதோட வந்து சாம்பார். என்ன சாம்பார் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் சாம்பார், அப்புறமேட்டுக்கா Potato ஃப்ரை, சரிங்களா? இவ்வளோ தான் இன்னைக்கு என்னுடைய லஞ்சு. ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். தண்ணி வேறு எடுத்துகிட்டு வரல, எப்போவுமே தண்ணி தான் விட்டுட்டு வந்துடுறோம், தண்ணி எடுத்துகிட்டே வர்றது கிடையாது. சரி, ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. வாசம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டேஸ்ட்டு பார்த்துருவோம். ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு நான் அளவு வச்சுருக்கேன். தெரியல சாப்பிடுவான்னு தெரியல, பார்க்கலாம், சரிங்களா? யம்மி, சூப்பராக இருக்குது வாசமே. டேஸ்ட்டும் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துருவோம், ஓகேங்களா? நான் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலுக்குள்ள வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அவ்வளோதான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுவே போதும். பாருங்க, இவ்வளோ தான் சாப்பிட்ருக்கேன்.